Hello, praise Lord. இன்றைய கர்த்தருடைய வார்த்தை யாத்திராகமம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம். உங்கள் தேவனாகிய கர்த்தரையே சேவிக்க கடவீர்கள், அவர் உன் அப்பத்தையும் உன் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பார், வியாதியை உன்னிலிருந்து விலக்குவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, நீ என்னை உண்மையாக சேவிப்பாய் என்றால், தொழுது கொள்ளுவாய் என்றால், விசுவாசிப்பாய் என்றால், நான் உன் ஆகாரத்தை ஆசீர்வதிப்பேன், உன் தண்ணீரை ஆசீர்வதிப்பேன், வியாதியை உன்னிலிருந்து விலக்குவேன் என்று. அப்பத்தினால் வருகிற வியாதி, தண்ணீரினால் வருகிற வியாதியை உன்னை அணுகாதபடி செய்வேன், உன்னை விட்டு விலக்குவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். ஆண்டவரே, ஆகாரத்தை ஆசீர்வதிங்க, என்னுடைய தண்ணீரை ஆசீர்வதிங்க. எவ்வளவு சுகாதாரமாக நம்முடைய உணவுகளை தயாரித்து சாப்பிட்டாலும் உட்கொண்டாலும் ஏதோ ஒரு வகையில் வியாதிகள் நம்மை தொற்றிக்கொள்கிறது ஆகியிருக்கிறது. ஆகவே இந்த நாளிலே கூட ஆண்டவரை முன்னிட்டு, ஆண்டவரே என்னுடைய ஆகாரத்தை ஆசீர்வதிங்க, என்னுடைய தண்ணீரை ஆசீர்வதிங்க, வியாதியை என்னை விட்டு விலக்குங்க என்று சொல்லும்போது நிச்சயமாக நம்முடைய ஆகாரத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பார். அதன் மூலமாய் பரவுகிற எல்லா வியாதியை நம்மை விட்டு விலக்க அவர் வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். ஆகவே விசுவாசிப்போம், பிரார்த்தனை செய்வோம். எங்கள் அன்பை நேசிக்கிறதான பரலோகத்தின் தந்தையே, ஆசீர்வதிக்கப்பட்டதான் இந்த நாளில் நீர் கொடுத்த உம்முடைய வார்த்தைக்கு நன்றி செலுத்துகிறோம். எத்தனையோ பேர் அப்பத்தின் மூலமாக, தண்ணீர் மூலமாக வியாதியினால் அகப்பட்டிருக்கிறார்களோ, அவர்களை அந்த அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பீராக ராஜா. இனிமேல் அவர்களுக்கு எந்த வியாதியும் இதன் மூலமாக பரவாதபடிக்கு பிள்ளைகளை ஆட்கொண்டு வழி நடத்துங்க, ஆசீர்வதிங்க. சுகத்தை, பலத்தை, ஜீவனை, நீடித்த நாட்களையும் தீர்க்காயுசை கொடுத்து பிள்ளைகளை வாழ வைத்து நாமத்தை மகிமைப்படுத்துங்க. ஜீவனுள்ள சாட்சியாய் நிலைநிறுத்துவீராக. எல்லா வியாதிகள் பிள்ளைகளை விட்டு அகன்று போகட்டும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால. நீரே பரம வைத்தியர், பரிகாரி என்று பார்க்கிறோம். நீரே எங்கள் பாவங்களை, எங்கள் பாடுகளை ஏற்றுக்கொண்டு எங்கள் துக்கங்களை சுமந்தீர். எங்கள் நோய்களை எல்லாம் நீ சிலுவையிலே சுமந்து தீர்த்தீர் என்று பார்க்கிறோம். எங்கள் பாவங்களை எல்லாம் மன்னித்து எங்களுக்கு பூர்ண சுகபல ஜீவனை ஆரோக்கியத்தை கட்டளையிட்டு தந்து நாமத்தை மகிமைப்படுத்துங்க. இந்த நாளில் நாங்கள் செய்கிற வேலைகள், தொழில்கள், படிப்புகள், ஊழியங்கள், போக்குவரத்துகள் எல்லாவற்றிலும் உம்முடைய கரம் கூடிருந்து பெரிய காரியத்தை செய்து நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டுமாய் எங்கள் காப்பாடு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் கேட்டுக்கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.